பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO அதன் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி எந்தவிதமான தனியார் நிறுவனங்கள் அல்லது முகவர்களிடம் EPF தொடர்பான சேவைகளுக்காகச் செல்வது தவறு என தெளிவாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் நிதி விவரங்களை மூன்றாம் தரப்பினரிடம் சொல்வது உங்களுக்கே ஆபத்தாக முடியலாம். EPFO இணையதளம் அல்லது UMNG mobile செயலியின் மூலம் அனைத்து சேவைகளையும் இலவசமாக பெறலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. பயனாளர்கள் உங்கள் வீட்டிலிருந்தபடியே இந்த வேலைகளை செய்து முடிக்கலாம். குறிப்பாக PF பணம் பெறுதல், பணப்பரிவர்த்தனை, KYC புதுப்பித்தல், புகார்களை தெரிவித்தல் ஆகிய பணிகளை EPFO இணையதளம் வாயிலாகவே செய்ய முடியும். மேலும் கடந்த 2023 முதல் 2024 வரை நிதியாண்டில் மட்டும் EPFO இணைய சேவைகளை பயன்படுத்தி 2.34 கோடி ரூபாய் அளவுக்கு PF பணம் உறுப்பினர்களால் பெறப்பட்டிருக்கிறது. மருத்துவம், வீடு, கல்வி போன்ற தேவைகளுக்காக EPFO அலுவலகம் செல்லாமலேயே ஆன்லைன் மூலம் இந்த சேவைகளை பெற முடியும். மேலும் ஆதார் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் மூலமாக UAN பெறுவதும் செயல்படுத்துவதும் UMANG செயலியில் இப்போது மிகவும் எளிதாக இருக்கிறது. அதன் மூலம் உங்கள் பாஸ்புக் பார்க்க, பணம் பெற மற்றும் KYC தகவல்களை புதுப்பிக்க முடியும். உதவி தேவைப்படும்போது உங்கள் அருகிலுள்ள EPFO அலுவலகத்தையோ அல்லது epfindia.gov.in இணைப்புத்தளத்தின் மூலமாகவும் விவரங்களை பெறலாம். இவை அனைத்தையும் இலவசமாகவே செய்யலாம். ஆகவே EPFO சேவைக்காக இடைத்தரகரிடம் செல்ல வேண்டாம். அவர்களால் உங்கள் பணத்துக்கு ஆபத்து ஏற்படலாம் என EPFO எச்சரித்துள்ளது.